தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா, ஆசியாவிலேயே மிக நீளமான மண்ணணை அப்படிங்கிற ஒரு பெருமைக்குரிய மற்றும் தென்னிந்தியாவினுடைய மிகப்பெரிய மண்ணணை மற்றும் தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய அணை அப்படிங்கிற பெருமை மிகு பவானி சாகர் அணையில தான் நாம் இன்னைக்கு இருக்கோம். வாங்க, இன்னைக்கு இந்த அணை பற்றிய வீடியோவை பார்க்கலாம்.
இந்த இடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சத்தியமங்கலத்திலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த பவானி அப்படிங்கிற இடம் அமைஞ்சிருக்கு. இந்த அணையினுடைய பெயரால் தான் இந்த ஊருக்கு வந்து பவானி சாகர் அப்படிங்கிற பேரே இருக்கு. பவானி ஆற்றினுடைய குறுக்க வந்து பார்த்தோம்னா இந்த அணை கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். குழந்தைங்களுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸாக வந்து பார்த்தோம்னா இந்த பவானி அணை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏகப்பட்ட கேம்ஸ் வந்து பார்த்தோம்னா குழந்தைங்களுக்காகவே நிறையா வச்சுருக்காங்க. அதை நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்தோம்னா வெளியே வந்து உங்களுக்கு two wheeler parking and four wheeler parking எல்லாமே வந்து பார்த்தோன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தோம்னா தனியாக ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீன் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா அஞ்சு ரூபாயிலேருந்தே மீன் வந்து வறுத்த மீன் வந்து கிடைக்குது. நிறைய போர்டு வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஐம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா பத்து மீன், அதே மாதிரி நூறுரூவாய்க்கு வந்து இருபது மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து மீன் கடைகள்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. இந்த அணையோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் உங்களுக்கு ஒம்பது மணிக்கு வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஈவினிங் டைம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்குது. நமக்கு முன்னாடி வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அஞ்சு ரூபாய்க்கு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய்க்கலாம். கேம்ஸ்க்கு வந்து தனித்தனியாக வந்து நமக்கு ஒரு கேம்ஸ்க்கு போட் ரைடிங்கும் உள்ளே இருக்குது. ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா டிக்கெட் ப்ரைஸ் தனித்தனியாக இருக்கும். அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்திருந்தது வீக்கெண்டில் வந்திருந்தேன். அதனால் கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. இனி ஸ்கூல்ஸ் லீவ் விட்டாங்க அப்படின்னா இன்னுமே கூட்டம் ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அணையினுடைய சிறப்புகள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நீளமான மண்ணணையாக இருக்கட்டும், இல்லை மிகப்பெரிய தென்னிந்தியாவினோட மிகப்பெரிய மண்ணணைலாம் சொல்லியிருந்தோம். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன சொல்லணும்னா பனசுரா டேம் தான். அதாவது கேரளாவில் வந்து பனசுரா டேம் இருக்குது. ஸோ அந்த டேம் தான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மண்ணணை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியதுலேயே வந்து பார்த்தோம்னா இதான் பெருசுன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ நீங்கள் தமிழில் டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பவானி சாகர் வரும். இங்கிலீஷில் டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பனசுரா அப்படிங்கிறதே காமிக்குது. நான் கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தோன்னா சைஸ் வைஸ் பார்த்தோம்னா இந்த பவானி சாகருங்கிறதான் பெருசாக இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்தோன்னா ஒன் தேர்ட்டி ஃபீட் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஹைட் இருக்குது. அதாவது இது வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி மீட்டர் ஹைட் இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா thirty eight point five metre தான் வந்து பார்த்தோன்னா ஹைட் இருக்குது. லென்த் வைஸ் வந்து பார்த்தோம்னா பவானி சாகர் கிட்ட கூட வர முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா இதோட லென்த் வந்து பார்த்தோன்னா எட்டரை கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த அணை அணையினுடைய நீளம் அப்படிங்கிறது இருக்குங்க. நமக்கு தெரியும் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய அணை அப்படிங்கிறது வந்து மேட்டூர் டேமு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த அணை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து இந்த அணை கட்டுறதுக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே முன்னாடி வந்து பார்த்தோன்னா சில்ட்ரன்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை அடல்ட்ஸ்க்காக இருக்கட்டும், எவ்வளோ ரூபாய் வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சார்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சார்ட் பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் என்னென்னா நாற்பது ரூபா தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்தது.
அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆரம்பித்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் வந்து பார்த்தோன்னா இந்த கட்டுமான பணிகள் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா தமிழ் ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறியாளர்களே வச்சு இந்த கட்டிடத்தை வந்து பார்த்தோன்னா, அதாவது இந்த அணையை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு இந்த அணையோட மதிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட பத்தரை கோடி ரூபாங்க. அவ்வளோ செலவு பண்ணி வந்து பார்த்தோம்னா இந்த டேம் அப்படிங்கிறத வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டேமை நம்பி வந்து பார்த்தோம்னா ரெண்டரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து பார்த்தோம்னா இதை நம்பி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருப்பூராக இருக்கட்டும், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் அப்படின்னு சொல்லிட்டு பல மாவட்டங்கள் வந்து இந்த அணையை நம்பி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க, தாராளமாக சொல்லலாம். அதோட இயர் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க மேலே போட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் அப்போதைய முதல்வராக இருந்த காமராஜர் ஐயா தான் வந்து பார்த்தோன்னா இந்த அணையை வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த பவானி சுற்றி இருக்கக்கூடிய பல பேரூராட்சி ஊராட்சிகளுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த குடிநீர் குடிநீருக்கான ஒரு மிக முக்கியமான ஆதாரமாக இந்த bavani dam அப்படிங்கிறத வந்து விளங்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ரெண்டு நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஒவ்வொரு மின் உற்பத்தி நிலையங்களையும் பார்த்தோம்னா எட்டு மெகாவாட் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுறதா சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா பதினாறு மெகாவாட் மின்சாரம் வந்து இந்த அணையிலேருந்து நமக்கு வந்து உற்பத்தி செய்கிறாங்க. வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தோன்னா தண்ணி நமக்கு ஓரளவுக்கு இருக்க மாதிரி தான் தெரியுது. இந்த வீக் வந்து பார்த்தோன்னா மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மழை பெஞ்சுது அப்படின்னா தண்ணி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அணையினுடைய உயரம் அப்படிங்கிறது வந்து நூற்றி இருபது அடியாக இருந்தாலும் கூட தண்ணி அப்படிங்கிறத வந்து நூற்றி அஞ்சு அடி வரைக்கும் தேக்கி வைக்கிறாங்க இங்கே. கிட்டத்தட்ட அளவுப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு டிஎம்சி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா தண்ணி இங்கே தேக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அணையில். அங்கே அப்படியே கீழே போயிட்டு அந்த கிட்ஸுக்கு பிளேயிங் ஏரியா இருக்குது. அது போக வந்து பார்த்தோன்னா போட் ரைடு இருக்குது. ஸோ அதையும் கீழே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே படகு சவாரி வந்து பார்த்தோன்னா இருக்குது. பெரியவங்களுக்கு ஒரு முப்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ஒரு ஒரு ரவுண்டு வந்து பார்த்தோன்னா போயிட்டு வர மாதிரி அதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். ஸ்டார்டிங்லேருந்து அங்கேயே கொண்டாந்து நிறுத்துகிற வரைக்கும் அதுக்கான அமௌண்ட்டு தான் பார்த்தோன்னா முப்பது ரூபா இருபது ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்மளும் டிக்கெட் எடுத்துகிட்டு பார்த்தா நாங்களும் ஒரு ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இதெல்லாம் நம்ம வீட்டு வாண்டுக. தண்ணி நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அங்கே மீனும் இருக்குது. அப்படியே மீனும் நிறையா இருந்தது அந்த தண்ணியில். ஸோ குட்டீஸை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு போட் ரைடிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வெளியே வேறு எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகும் மற்ற பிளேஸில். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முப்பது ரூபா, குழந்தைங்களுக்கு இருபது ரூபா அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா பெரிய அமௌண்ட்டாக இருக்காது.
இங்கே போட்டிங் முடிச்சுட்டு நம்ம மேலே வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு விளாட்றதுக்கான அடல்ட்ஸ் கூட நிறைய பேர் விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கூட டிக்கெட் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த விளையாட்டுகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு காமிக்கிறேன். நமக்கு வெளியே இருக்க மாதிரி வந்து பார்த்தோம்னா உள்ளேயும் உங்களுக்கு ஒரு ஹோட்டல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, கேண்டீன் இருக்குது. அதே மாதிரி டீ ஷாப்ஸ் இருக்குது, Toilet ஃபெசிலிட்டியும் உள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு நாள் வந்து பார்த்தோம்னா நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க, தாராளமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இந்த இடத்துல வந்து. இல்லை ஒரு நாள் வேணாம் அப்படின்னா இங்கே ஒரு அப்படியே ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து நமக்கு பண்ணாரியம்மன் கோயில் இருக்குது. ஸோ அது கூட ஃபேமிலியாக போ வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு வரலாம். இதுதான் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா பவானி பற்றின டீட்டெயில்ஸு. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.